நண்பர்களே, சேனல் Arqam சார்பாக RTS. எடப்பாடியார் அமித்ஷா சந்திப்பு, தேர்தல் கூட்டணி அறிவிப்பு அப்படின்ற ஒரு செய்தி வந்து இன்றைக்கி பரபரப்பாக ஓடி மக்கள் மத்தியில் வந்து இது எந்த அளவுக்கு வந்து இது இருக்குன்னு தெரியல. ஆனால் அரசியல் கட்சிகள் எல்லாம் வந்து அரண்டு போயிருக்கின்றன. குறிப்பாக வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கூட்டணியினுடைய அமைஞ்சதில் வந்து ஆளுங்கட்சியினுடைய ஒரு பெரிய ஒரு கூட்டணி வந்து அரண்டு மிரண்டு போயிருக்கின்றன. இந்த கூட்டணி கணக்கை வந்து இது வந்து எடப்பாடியாருடைய வெற்றி கணக்கு இது. ஏன்னா தேர்தல் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து வெற்றிக்கான படிக்கட்டுகளை வந்து அது தொட்டு பிடிக்கணும், அதுதான் அதோடைய கணக்கு தான் இது. இதில் வந்து இந்த கூட்டணி சரியா, இது இல்லையா, இதனால் வந்து இந்த வாக்குகள் வருமா இந்த வாக்குகள் வருமா அப்படின்றது இல்லை. எம்ஜிஆர் காலத்திலேயே வந்து ஒரு சில வாக்குகள்லாம் வந்து அவருக்கே விழாமல் இருந்திருக்கு ஒரு சில பகுதியில், குறிப்பாக சொல்ல போனாக்கா. அது ஒரு காலம். ஆனால் அவருடைய அந்த தனிப்பட்ட ஒரு செல்வாக்கு வந்து அவரை வந்து எல்லா காலகட்டங்களையும் வெற்றி பெற செய்தது. அந்த அந்த வெற்றி வந்து அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் வந்து அம்மா வந்ததுக்கப்புறம் அந்த வெற்றி வந்து அம்மாவுக்கு வந்து சாத்தியப்படல. ஆனால் கடைசி அந்த 10 ஆண்டுகள் வந்து அதை வந்து தக்க வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா இது இது இப்போ வந்து இவர் வந்து 4 ஆண்டு அந்த ஆட்சியை வந்து பூர்த்தி பண்ணியிருக்காரு ஏற்கனவே. இப்போ நடைபெறக்கூடிய மக்கள் விரோத ஆட்சியை வந்து அகற்றியாகணும். என்னடா இது வந்து கூட்டணி, என்ன கூட்டணி, இது என்ன புது கணக்கு? அதாவது பேரறிஞர் அண்ணா வந்து ஆரிய பட்டர் அப்படின்னு சொல்லி விமர்சனம் செய்து மூதறிஞர் ராஜாஜியை வந்து அதே ராஜாஜி வந்து காங்கிரஸுக்கு எதிர்ப்பாக வந்து அண்ணா கூட கூட்டணி சேர்ந்தார். என்ன அதனால் வந்துட்டு இது வந்து தேர்தல் கூட்டணி தான், கொள்கை கூட்டணி அல்ல. கொள்கை வேறு, கூட்டணி என்பது வேறு. அதனால் வந்து இது வந்து கூட்டலும் கழிக்கும், அதாவது கழித்தலே இல்லாமல் வந்து கூட்டலாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த கூட்டணி. இது வந்து வெற்றிக்கான கூட்டணி, வெற்றி படிகளை வந்து தொட்டுவிட்ட ஒரு கூட்டணி. நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமைவது உறுதி. என்ன இப்படி எப்படி அவ்வளோ உறுதியாக எப்படி சொல்ல முடியும்? அது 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 அதே தான். இந்த கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பாரதிய ஜனதா கட்சி இருக்குது, அதை சார்ந்து வந்து நிறைய கட்சிகள் இருக்குது. கிருஷ்ணசாமி இருக்கார், தேவேந்திர குல வேளாளர் ஜான் பாண்டியன் இருக்கார், நிறைய பேர் எல்லாமே வந்து இது இப்போ வந்து என்னன்னாக்கா இப்போ இவங்கக்கிட்ட வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு ஒரு போட்டி போடுறதுக்கோ கொள்றதுக்கோ பணம் ஒன்று, அதிகாரம் ஒரு பக்கம், எல்லாமே அதிகாரம் எல்லாமே இப்போ அவங்க பக்கம்தான் வந்து இதாகிட்டு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வரைக்கும் மீடியாக்கள் எல்லாமும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதை வந்து கொஞ்சம் அப்படியே வந்து பட்டும் படாமல் மீடியாவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து அப்படியே கொஞ்சம் பத்திரிக்கை வந்து இது இது பண்ணியிருக்குதே தவிர, பத்திரிகையில் வந்து இதாக இருக்குது, பிரசுரமாயிருக்குது தவிர மற்ற இதெல்லாம் வந்து அப்படியே ஸ்தம்பித்து போயிருக்கிறாங்க. ஒத்தனங்க வீணாக போனவங்கன்னு பேசிக்கிட்டு தான் இருக்கிறானுங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ நாம் பேசுகிறது வீணாக போனவன் பேசுகிற மாதிரி தெரியும். ஆனால் இதே இது வந்து 2026 மே ஜூனில் தெரியும் அது யார் வீணாக போயிட்டாங்க அப்படின்றது. நான் அதனால் வந்துட்டு எக்காரணத்தை முன்னிட்டு வந்து இந்த கூட்டணி வந்து வெற்றிக்கான கூட்டணி. தேர்தல் அப்படின்றது வந்து இது தேர்தலுக்கான கூட்டணி. இப்போ முன்கூட்டியே வந்து இதை அறிவித்ததில் வந்து ஒரு மகிழ்ச்சி என்னன்னாக்கா, கடைசி நேரத்தில் வந்து கூட்டணி சலசலப்பு இந்த மாதிரி பல பிரச்சனை இருக்குது. ஏன்னா அந்த நேரத்தில் இல்லாமல் 9 மாதங்கள் இருக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாரும் இணைந்து செயல்படுவதற்கான ஒரு இது வந்து இப்போ ஏற்பட்டுடும். யார் நம்ம மனக்கசப்பு மனமாச்சரியங்கள் இவங்க போய் சேர்றதுக்கு. ஆனால் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாங்க, பாரதிய ஜனதா வந்து அவங்க தலைமையில் கூட்டணி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில் தான் அந்த கூட்டணி. எடப்பாடி என்ன சொல்கிறாரு அதுதான் கூட்டணியுடைய இது. அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் எதுவுமே இங்கே கிடையாது. இங்கே வந்து அதிமுக தலைமை, அதன் தலைமையின் தான் கூட்டணி. இந்த கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இது வெற்றிக்கான கூட்டணி. இது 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 சம்பந்தமாக வந்து யாரும் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்து வரக்கூடிய 2026 தேர்தலில் நிச்சயமாக வந்து இந்த அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் வந்து கூட்டணி ஆட்சியில் அதிமுக வந்து தனித்தே ஆட்சி அமைக்கும். யாரும் கவலைப்படுறது எந்த தொண்டரும் சரி. இது வந்து இப்போ பாரதிய ஜனதா வந்து அது ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி கிடையாது. ஏற்கனவே வந்து இவங்கெல்லாம் வந்து பல முறை அங்கே கூட்டணியில் இருந்து 4 ஆண்டு 5 ஆண்டு டிஎம்கேக்காரன் வந்து இந்த திமுககாரன் வந்து அங்கே மந்திரியாலாம் இருந்திருக்கிறான். சும்மா இன்றைக்கி கதை விட்டுட்டு இருப்பான். நிறைய பேருக்கு அது தெரியாது, நிறைய பேருக்கு இது வந்து தெரியாது. அதனால் வந்துட்டு எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. எக்காரணத்தை முன்னிட்டும் இங்கே வந்து எல்லா மக்களும் வந்து ஒன்றுபட்டு ஒற்றுமையாக இருப்பாங்க. யாருக்கும் எங்கேயும் எந்த பாதகமும் ஏற்படாது இந்த கூட்டணியினால். நிச்சயமாக இது இந்த கூட்டணிக்கு வந்து அனைத்து மக்களும் ஆதரவு தெரிவிக்கணும். இந்த கூட்டணி நிற்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு நிச்சயமாக அந்தந்த சின்னங்களை வாக்களிக்கணும் என்று இந்த சேனல் Arqam சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.